வணக்கம். வீடியோ பார்க்குற அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி. முதல் கண் நன்றி சொல்லுகிறேன். ஏன்னா நிறைய பேர் நீங்கள் வந்து ஆர்வமாக நீங்கள் பார்க்கறனால சப்போர்ட் நிறைய சப்போர்ட் பண்ணுறீங்க. இந்த வண்டி பார்த்தீங்க அப்படின்னா வீரோவில் மகேந்திரா வீரோங்கிற மாடலில் ஹைடெக் 10 அடி தொட்டிங்க. இந்த வண்டி நீங்கள் எடுத்தோன்னா இந்த வண்டி லோடு ஓட்டலாம். அருமையாக இருக்கும் வண்டி, தரமாக இருக்கும். மித்த வண்டி காம்படிஷன் வண்டிங்களோட இது வந்து சிறப்பான முறையில் செயல்பட்டுருக்கும். இந்த வண்டி நீட்டாக இருக்கும். வண்டி உள்ளே வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக ஒரு முன்னாடி ரோடு தெளிவாக தெரியும். 10 அடி தொட்டி ஹைடெக் வண்டி மாடல் இந்த வண்டி. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே இங்கே டேஷ்போர்ட்லேயே எல்லாமே காமிச்சிடும். இந்த மீட்டர் போர்டில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ ஃபீல் இருக்குது எல்லா டீட்டெயிலும் இதிலே காமிச்சிரும். டெம்பரேச்சர் முதற்கொண்டு எல்லாமே காமிக்கும். இதில் ஈகோ மோட்ரு இருக்குது, பவர் மோட்ரு இருக்குது, 2 மோட்ரு இருக்குது. 10 அடி தொட்டி ஹைடெக் வண்டி இது. தரமாக இருக்கும் வண்டி. வண்டி எடுத்தோமா குறுக்கு சேனல்லேருந்து எல்லாமே நல்லாயிருக்கும். வீல் போல்ட்டு 5 வீல் போல்ட்டு தான் வரும் இந்த வண்டியில். 100% லோன் இந்த வண்டிக்கு வசதி உண்டு. டயர் சைஸும் வந்து பார்த்திங்கன்னா பெரிய சைஸ் டயர் 195. கீழே கிரவுண்ட் கிளியரன்ஸும் வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக இருக்கும். ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா மித்த வண்டியெலாம் பார்த்திங்கன்னா ஹைட்டு வந்து கம்மியாக இருக்க மாதிரி இருக்கும். கிரவுண்ட் கிளியரன்ஸ் இது அருமையாக இருக்கும் வண்டி. ஹைடெக்கு குறுக்கு சேனல் மட்டும் இதில் வந்து பார்த்திங்கன்னா மித்த வாகனத்தை கம்பேர் பண்ணுறப்ப இந்த வண்டியை அருமையாக பில்டு பண்ணியிருக்கிறோம். இந்த வண்டியை தெளிவாக இருக்கும் வண்டிங்க. ஹைடெக் வண்டி நல்லாயிருக்கும். எடுத்த உடனே இது இந்த வண்டியை எடுக்கிறதுக்கு காரணமே வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி மட்டும் ஒரு 2 பட்டம் மட்டும் இது வச்சு ஹைட் மட்டும் டோர் மட்டும் ஹைட் பண்ணிட்டீங்கன்னா போதும். காய் ஓட்டுறதுக்கு மித்த அமுக்கு லோடு ஓட்டுறதுக்குலாம் உங்களுக்கு வந்து எந்த ஒரு இதுவும் கிடையாது. நீட்டாக ஈஸியாக தார்பாய் போட்டு ஈஸியாக கட்டிக்கலாம். சிறப்பாக இருக்கும் வண்டி, தரமாக இருக்கும். 100% லோன் வசதி. தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே இருந்தாலும் கூப்பிடுங்க. பெஸ்ட்டு ஆஃபர், பெஸ்ட்டு ரேட்டு. குறுக்கு சேனல் வந்து எந்த வண்டியிலையும் ஹைடெக் வண்டியில் வராது. இந்த வண்டியில் குறுக்கு சேனலோடு கொடுத்துட்றோம். இந்த வண்டியில் குறுக்கு சேனல் பாருங்கள், தெளிவாக இருக்கும். தேவைன்னா வச்சுக்கலாம், தேவையில்லைன்னா கழட்டிக்கலாம். அருமையாக இருக்கும். சென்சார் இருக்குது இந்த வண்டியில். Back sensor, rear sensor, rear camera இருக்குது. எல்லா ஆப்ஷனோடையும் இந்த வண்டி இருக்குது. ஆடியோ சிஸ்டம், ஏர் பேக்கு, இந்த சிஸ்டமெல்லாம் இதில் வந்துருங்க. பாருங்கள், ஒரு தெளிவான ஒரு வண்டி வாங்கணும் அப்படின்னா LSP முதற்கொண்டு எல்லாமே ஒரு தெளிவாக நீங்கள் ஒரு டிரைவர் பார்க்குறாருன்னா தெளிவாக தெரியும் இந்த வண்டியில். பாருங்கள், உங்களுக்கு வந்து எடுத்தோன்னா மைலேஜ் வரணும், எடுத்தோன்னா ட்ரைவ் பண்ணணும் அப்படிங்கிற கம்ஃபர்ட் இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும்.
3 பேர் தாராளமாக உட்காந்துக்கலாம் இந்த வண்டியில். உள்ள கால் வைக்கிறது முதல் கொண்டு எல்லாமே ஃபுட் ரெஸ்ட் பாருங்க. கால் வச்சு ஏறுறதுக்கு இடிக்காது. டயருக்கு அதுக்கு நமக்கு தொடக்கி இடிக்காது. மித்த வாண்டலில் ஃபுட் ரெஸ்ட்டில் காலை வச்சு ஏறினீங்கன்னா டப்புன்னு டயர் இடிக்கும். டயர் வந்து அது பேண்டில் அழுக்காகி எல்லாம் ஒட்டி எல்லாம் அந்த சேராகி தான் மேலே ஏறணும். இதில் அந்த வசதியெல்லாம் நீட்டாக ஏறிக்கலாம். மேலே ஏறி ஜம்முன்னு உட்காந்து ட்ராவல் பண்ணலாம், நிறையா சம்பாதிக்கலாம். இது வந்து 10 அடி தொட்டிங்க, 1.5 XXL 10 அடி தொட்டி. தேவைப்படுறவங்க என்னோடய நம்பர் இதில் இருக்குது, கூப்பிடுங்க. என்ன பெஸ்ட் ஆஃபரோ சிறப்பான முறையில் பண்ணித்தரோம், தரமாக இருக்கும். தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் கூப்பிடுங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. நன்றி.